அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. கௌதமுடைய பிளானை வந்து மகா வந்து ராஜலக்ஷ்மி கிட்ட சொல்கிறாங்க. அத்தை, இது எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தான் அத்தைன்றாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க மகா? ஆமாம் அத்தை, நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அவன் கொஞ்சம் கூட வந்து அதை கேட்காம இந்த அளவு பண்ணியிருக்கான். அது ரொம்ப திமிரா வேற சவால் விடுறான். உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறான் அத்தை. எனக்கு என்ன செய்கிறதுன்ட்டு ஒன்றுமே புரியல அத்தை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. மகா, நீ எதுக்கு கவலைப்படுற? கவலைப்படாத. அந்த கௌதமை இப்படி விட்டு வைக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிகிட்ருக்கான். வீட்டில் சொல்லியாகணும், அதை சொன்னாலையும் யாரும் நம்ப போகிறதில்ல அப்படின்ட்டு அவனே திமிரா பேசிகிட்ருக்கான். அந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்துடுச்சான்றாங்க. ச்சே, அவன் திருந்தவே மாட்டானா? ஏன் இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிகிட்ருக்கான்? ஒழுங்காக திருந்தி இருக்கிற வேலையை பார்க்காம இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கானா அப்படின்ட்டு ராஜலக்ஷ்மி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவனை இப்படியே விட விட தான் இந்த மாதிரி திமிரு வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கான். இவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணுமாக்கா. அது என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணுறேன். பெருசாக நீ இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதன்றாங்க. என்னத்தை செய்ய போகிறீங்க? என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு, இனி இருக்கு அவனுக்கு அப்படின்ட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. ராஜலக்ஷ்மி அப்படி கௌதம என்னதான் செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.